ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel cooking with DP. இன்றைக்கி நம்ம சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அருப்புக்கோட்டையில் திருவிழா நடந்தது. அந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இங்கே வந்து ஒரு 5 டேஸ் கிட்ட திருவிழா நடக்கும். அதில் சண்டே வந்து விளையாட்டு போட்டி நடக்கும். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். விளையாட்டு போட்டியில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே என்ன போட்டி நடக்கும்னா, பெரியவங்களுக்கு வந்து அதாவது அபோவ் 40 இருக்கிறவங்களுக்கு த்ரோபால் மேட்ச் நடக்கும். அது மாதிரி பிலோ 40 வந்து த்ரோபால் மேட்ச் நடக்கும். அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தனியாக நடக்கும். இந்த மாதிரி தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது முடிஞ்ச உடனே மார்னிங் வந்து டிஃபன் கொடுத்துருவாங்க. ஊரில் வந்து எல்லாருமே வந்துடுவாங்க. நாங்கள் படித்த ஸ்கூல் கிரவுண்டில் தான் வந்து இந்த போட்டியே நடக்கும். தேவாங்கர் கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் நான் வந்து அருப்புக்கோட்டையில் படித்தேன். அந்த ஸ்கூலில் தான் வந்து இந்த போட்டியில் எல்லாமே நடக்கும். அம்மா அவங்க எல்லாருமே வந்து சூப்பராக விளாடுவாங்க. எங்களுக்காக வந்து நெட்டோட ஹைட்டையும் கம்மி பண்ணிப்போம். அந்த பின்னாடி சர்வீஸ் போடுற லைனுமே வந்து கம்மி பண்ணிப்போம். இது வந்து ஒரு ஜாலிக்காக எல்லோரும் விளாட்றதுனா அதனால் ஈஸியாகவே வந்து மேட்ச் வந்து முடிஞ்சிடும். ஏன்னா நிறையா பேருக்கு வந்து நெட்டே தாண்டாது. அதனால் நாங்கள் லைனுமே வந்து சின்னது பண்ணிப்போம். சின்னது பண்ணுமே நிறைய பேருக்கு தாண்டாது. இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு ஜாலிக்காக எல்லோரும் விளாட்றது தான். எல்லாருமே வந்து ஜாலியாக பார்ட்டிசிபேட் பண்ணிப்பாங்க. ரொம்பவே ஜாலியாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை இதை யாருமே மிஸ் பண்ணவே மாட்டாங்க. ஃபாரினில் இருந்தால் கூட சரி, அவங்களும் கண்டிப்பாக இந்த திருவிழாக்கு வந்து வந்துடுவாங்க. எல்லாருமே வந்து கலந்து விளாடுவோம். ரொம்பவே ஜாலியாக இருக்கும். இப்போ எங்களுக்கு தான் வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. டீம் எல்லாமே வந்து பிரிச்சிட்ருக்கோம். டீம்லாம் பிரிச்சுட்டு ஏ டீம் பி டீம் அந்த மாதிரி நின்றுப்போம். நின்றுட்டு அதுக்கப்புறமா வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். ஒரு 20 பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து மேட்ச் நடக்குது. இப்போ வந்து டாஸ் போட போகிறாங்க.
பிலோ 40 போட்டியை எங்கள் தலைவர் அவர்கள் ஆரம்பித்து வைத்திருக்கார்கள். அதே நேரத்தில் அனைவரும் உணவருந்த செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் காலை உணவு அருந்துவதற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ ஃபைனல் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் கேம் பாயிண்ட். இந்த பாயிண்ட் எடுத்தால் வந்து எங்கள் டீம் வின் பண்ணிவிடுவோம். எங்கள் டீம் தான் வின் பண்ணுச்சு. அந்த லாஸ்ட்டு தான் வந்து பாருங்கள்.
வெற்றி பெற்ற அணி சிவரஞ்சனி அணியினர். ரன்னர் டீம், ரன்னர் டீம் யாரு? ஆப்பக்கா ரன்னர் டீம் வின்னர் தான் சிவ.
இப்போ அபோவ் 40க்கும் பிலோ 40க்கும் த்ரோ பால் மேட்ச் வந்து முடிஞ்ச உடனே வந்து எல்லோரும் சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். சாப்பாடுக்கு வந்து என்ன ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா இட்லியும் பொங்கலும் தான் மார்னிங் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இப்போ சாப்பாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து குட்டி பசங்களுக்கு கடலை பொறுக்குதல் போட்டி, ஓட்டுப்பந்தயம், அப்புறம் வந்து slow cycle race, lemon and spoon, இது மாதிரி எல்லாமே நடக்கும். ஸ்கிப்பிங் எல்லாமே நடக்கும். எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ரொம்பவே ஜாலியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ எல்கேஜி யூகேஜி பசங்களுக்கு வந்து கடலை பொறுக்கிற போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லா குட்டி பசங்களுமே வந்து அழகாக உட்காந்து விளாண்டாங்க. இது முடிஞ்ச உடனே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு பொட்டேட்டோ கேதரிங்கும் பலூன் வெடிக்கிற போட்டியும் நடந்தது. பாப்பா வந்து ரெண்டுலேயுமே கலந்துக்கிட்டா, ரெண்டுலேயுமே வந்து ப்ரைஸ் வாங்கினா. பொட்டேட்டோ கேதரிங்கில் செகண்ட் ப்ரைஸும் பலூன் வெடிக்கிற போட்டியில் வந்து தேர்ட் ப்ரைஸும் வாங்கியிருந்தா. எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. நீங்கள் பாருங்கள். பலூன் வெடிக்கிற போட்டி வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. நம்ம குட்டியாக இருக்கும்போது பலூன்லாம் வெடிச்சிட்டு டக்கு டக்குன்னு வெடிச்சிட்டு அழுதுட்டு வந்துடுவோம். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க லாஸ்ட்டு வரைக்குமே வந்து போட்டி போட்டு சூப்பராக விளாட்றாங்க. லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு குட்டி பசங்க செமையாக விளாண்டாங்க. நீங்களே பாருங்கள்.
நாம நல்லா இருக்கணும்னா 4 பேரை போட்டு தள்ளலாங்கிறது தான் இது ஐதீகம், வேற ஒன்றும் இல்லை. அனைவரும் கரவொலி எழுப்புங்கள்.
ஏய் நோரி நோரி நோரி. ஏய் அது பலூனே கையில வந்துடுச்சு.
புத்தூரா மதுரையா? இல்ல புத்தூரா மதுரையா? புத்தூரா மதுரையா? அணி போட்டு தள்ளு, போட்டு தள்ளு, போட்டு தள்ளு. புடி அமுக்கு அமுக்கு.
ஏ ஓ இடுது வெடிச்சண்டா வெடிச்சண்டா. ஓ இடுது வெடிச்சண்டா வெடிச்சண்டா இடண்டா. ಯಾರು ಇಡುದು வெடிச்சண்டா. ஆ இடுது வெடிச்சு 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 இடுது வெடிச்சண்டா. ಸದ್ದು ಮಾಡ್ಕೊಳ್ತು ಬಲೂನ್ மட்டும் தான் ಇಡಬೇಕು.
ஏய் வெடிச்சு வெடிச்சு.
நம்ம நல்லா இருக்கணும்னா நாலு பேரை போட்டு தள்ளலாம்ங்கிறது இதுதான் உதாரணம். பாத்துங்க.
இட இட வெடிச்சண்டா.
சபா சரியான போட்டி. ஒரு மணி வரைக்கும் நடக்கும். எவ்வளவு நேரம் வேணாலும் நடந்தே தீரும். சபா சரியான போட்டி.
ஏய் வெடிச்சாதுக்கா ட்ரை மாடண்டா.
இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா அப்புறம் குட்டி பசங்களுக்கு வந்து ரன்னிங் ரேஸ் நடந்தது. கேர்ள்ஸ்க்கு தனியாக, பாய்ஸுக்கு தனியாக நடக்கும். கேர்ள்ஸுக்கு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் கொடுப்பாங்க. அது மாதிரி பாய்ஸ்க்கு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் கொடுப்பாங்க.
தள்ளி ஓயிடண்டா. சன்ன மக்கள் ಮುಂದೆ ನಿಲ್ಲದಂಡ. Gautham first second.
போட்டிலாம் நடந்துகிட்டே இருக்கும்போதே நடுவில் வந்து கம்மங்கூழும் மோரும் கொடுக்கறதுக்காக இந்த வண்டி வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. நமக்கு ரோட்டில் வந்து இது மாதிரி தள்ளு வண்டி வச்சு விற்பாங்க. அவங்களையே வந்து மொத்தமாக பேசி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. மொத்தமாக வந்து இவங்க பே பண்ணிவிடுவாங்க. நம்ம எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே குடிச்சிக்கலாம். எல்லாருமே போயிட்டு மோரும் கம்மங்கூழும் வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். இது மாதிரி விளையாடும் போது வெயிலில் நம்ம வாங்கி குடிக்கும்போது இதுவே வந்து ஒரு ஜாலியாக இருக்கும். இப்போ ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து பசங்களுக்கு வந்து ஸ்கிப்பிங் போட்டி நடந்துகிட்ருக்கு. நிறைய பசங்க ரொம்ப நேரம் நல்லாவே விளாண்டாங்க.
ஃபர்ஸ்ட்.
நாங்கள் எல்லோரும் ஸ்டேஜில் தான் உட்காந்துருந்தோம். அப்பா வந்து நடுவில் ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லோரும் போயிட்டு கொஞ்சம் ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பவுமே வந்து போட்டி விளாட்றதெல்லாம் பார்க்க போயாச்சு. நிலன் குட்டிக்கு வந்து இது ஃபஸ்ட் டைம்னால ரொம்பவே ஜாலியாக இருந்தான். லாஸ்ட் டைம் ரொம்ப குட்டினால ரொம்ப நேரம்லாம் ஸ்கூலில் இல்லை. இந்த டைம் வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டதுனால அவனுமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணான். இந்த போட்டிக்கு வந்து எல்லாருமே வீட்டிலேருந்து ஃபேமிலியாக வந்துடுவோம். எல்லாருமே வந்து சேர்ந்து இருந்து இந்த மாதிரி போட்டியில் கலந்துக்கிறது அது எல்லாமே வந்து ஜாலியாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை இது யாருமே வந்து மிஸ் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக வந்துடுவோம். நானுமே வந்து 1 வீக் முன்னாடியே வந்து திருவிழாக்கு வந்துடுவேன். இப்போ வந்து 11th 12th பசங்களுக்கும் 9th 10th பசங்களுக்கும் ஸ்லோ சைக்கிள் ரேஸ் நடந்துகிட்ருக்கு. இங்கே ஸ்லோ சைக்கிள் ரேஸ் நடக்கும்போது அந்த சைடு பசங்க எல்லாருமே வந்து வாலிபால் விளையாடிட்டு இருந்தாங்க. கேர்ள்ஸுக்கு வந்து அபோவ் 40 பிலோ 40க்கு வந்து த்ரோ பால் மேட்ச் நடக்கிற மாதிரி பாய்ஸுக்குமே வந்து நடக்கும். த்ரோ பாலும் நடக்கும், வாலிபாலும் நடக்கும். காலேஜ் பசங்க வந்து வாலிபால் விளையாடுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க. அவங்களுக்குமே வந்து இது மாதிரி மேட்ச்லாம் நடக்கும்.
First, second, third.
எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா லக்கி கார்னர் வைப்பாங்க. அபோவ் 40, 40 ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு தனியாகவும் பிலோ 40ல் இருக்கிறவங்களுக்கும் தனித்தனியாக வந்து லக்கி கார்னர் நடக்கும். இது வந்து எங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. பிலோ 40, அதாவது அபோவ் 25 to 40 இருக்கிறவங்களுக்கு லக்கி கார்னர் நடந்துகிட்ருக்கு. நான் வந்து நிலனை தூக்கிட்டு தான் சுற்றினேன். ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து நான் அவுட் ஆகிட்டு வெளியே வந்துட்டேன். நிறைய டைம் வந்து நான் லக்கி கார்னரில் வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இப்போ எங்களுக்குல வந்து லக்கி கார்னர் முடிஞ்சதுக்கப்புறமா அம்மா அவங்களுக்கு வச்சாங்க. அம்மா பாட்டி எல்லாருமே வந்து சுற்றுனாங்க. வயசான பாட்டிங்கள்லேருந்து எல்லாருமே வந்து சுற்றுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக வைக்கிறது தான்.
ஒன்று அது
ಎಲ್ಲಿಕಾ?
ಕವರ್ ಮಾಡಿದಂಗ. நிலன் அவுட்டு. தம்பி அவுட்டா? இந்த
அவங்களுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்பா அவங்களுக்கு, அதாவது அபோவ் 40 இருக்கிறவங்களுக்கு லக்கி கார்னர் வச்சாங்க. அப்பா தான் வந்து இதில் தேர்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க.
அது அது அதுதான் ஒன்று. தானா தாத்தா.
தாத்தா இல்லடா, தாத்தா சுத்துத்தாரா. ஆட்டவே நிலிச்சேற்று.
அப்பாவும் மாமாவும் சேம் நம்பரில் நின்ட்டாங்க. அந்த நம்பர் தான் வந்தது. அதனால் ரெண்டு பேருக்குமே வந்து திரும்ப இன்னொரு ரவுண்ட் வச்சு செகண்ட் யார் தேர்ட் யாருன்னு செலக்ட் பண்ணுவாங்க. இன்னும் ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருவாங்க. இப்போ வந்து அப்பாவையும் மாமாவையும் வந்து சுற்ற வைக்கிறாங்க.
என்னடா?
அப்புறம் வந்து கப்புள்ஸாக வந்து லக்கி கார்னர் சுற்றலாம். அபோவ் 40க்கும் பிலோ 40க்கும் வந்து கப்புள்ஸ் லக்கி கார்னர் நடக்கும்.
3 ஆப்பக்கா. இவர் தான் கரெக்டாக கையில் எடுக்கன்னு சுத்துத்தாரா. ஒன்னே திருந்தர முடிஞ்சிட்டி குரூப்பை வந்தடாரு. இவர்தான் இவர்தான். இதுதான் 4, இதுதான் 4.
இப்போ அம்மாவும் அப்பாவும் அவுட் ஆகிட்டு வெளியே வந்துட்டாங்க.
அம்மா நீம்தா.
இப்போ மீதி இருக்கிறவங்களுக்கு மேட்ச் முடிச்சுட்டு ப்ரைஸ்லாம் செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பிலோ 40 இருக்கிறவங்களுக்கு கப்புள்ஸ் லக்கி கார்னர் நடக்குது. என்னோடய ஹஸ்பண்ட் அன்றைக்கி வரல. அன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் இருந்ததுனால அவங்க வரல. அதனால் நாங்கள் வந்து கலந்துக்க முடியல. லாஸ்ட் இயர் வந்து நானும் என்னோடய ஹஸ்பண்டும்லாம் சேர்ந்து சுற்றினோம். ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்கும் இதெல்லாம்.
இப்போ என் ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோட அக்காவும் வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரே பாக்ஸ்லேயே நின்றுட்டாங்க. அக்காவும் தங்கச்சியும் அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸும் அந்த ப்ரௌன் கலர் ட்ரெஸ்ஸும் கரெக்டாக அவங்க நம்பரே வந்துடும். ஒரே டைம்லேயே ரெண்டு பேருமே அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டாங்க. இதோட வந்து மேட்ச்மே வந்து முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா வந்து எல்லாருக்குமே லன்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. லஞ்சுக்கு வந்து சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயாச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த கேம்ஸ்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.